ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தை பொறுத்தவரையும் ட்ரம்ப் கிட்ட தான் நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு ஒட்டுமொத்த உலகத்துக்கு தெரியும். அந்த நிறைய விஷயங்கள் என்ன அப்படின்னா, சின்ன குண்டூசியில இருந்து பெரிய ஏவுகணை வரை உக்ரைனுக்குள்ள பம்ப் ஆகிற அம்புட்டு ஐட்டமும் தலைவன் கையில தான் இருக்கு. அதனால தலைவனோட முடிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பக்கம் ரஷ்யா தூக்கி போட்டு மிதிக்கும் போது ட்ரம்ப் சொன்ன ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, கொஞ்சம் குண்டுகள் போடுறதை குறைச்சா நான் ட்ரம்ப் புட்டின் நேரடியாக பேசுறது நல்லா இருக்கும். ஆனால் இப்படி தொடர்ந்து வெறித்தனமாக ஒரு பக்கம் தாக்குதல் நடத்தும் போது நான் புட்டின் கூட நேரடியாக எப்படி உட்கார்ந்து பேசுவேன், அதனால தான் பேச்சுக்கு வார்த்தை இழுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னாரு. இதில் உண்மையும் இருக்கு, பொய்யும் இருக்கு. இதில் உண்மை என்ன அப்படின்னா, அவர் சொல்றது உண்மைதான். தாக்குதல் நடத்தும் போது இவர் போய் உட்கார்ந்து பேசினா செனட்டும் காங்கிரஸும் வச்சு செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உள்ளூரில் அவரோட செல்வாக்கு அப்படிங்கிறது குறையும். இதில் பொய் என்ன அப்படின்னா, ஜெலன்ஸ்கியை சத்துன்னு மண்டையில தட்டுனா முடிஞ்சு போச்சு, படைகள் அங்கேயே நிற்கும், நீ தாக்காத அப்படின்னா ரஷ்யாவும் தாக்க போகிறதில்ல. ஆனால் அதை செய்யாமல் அவரும் சரி ரைட்டு போட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி போட்டு பார்க்க ஆரம்பித்தார். ஆனால் ரஷ்ய அதிபர் இது நாட்கள் செல்ல செல்ல இவர்கள் மே இல்லை ஜூன் முதல் வாரம் அப்படின்னு ஒரு டார்கெட்டை வச்சு அமெரிக்கா விலகி நிற்கிது. இப்படி விலகி நிற்கும் போது என்ன அப்படின்னா, அமெரிக்கா என்ன எதிர்பார்க்குது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பட்டியல் ரஷ்யா கிட்ட இருக்கும். அந்த பட்டியெல்லாம் கைக்கு வர வரை இவன் யுத்தத்தை இப்படியே கொண்டு போகணும் அப்படிங்கிற மனநிலையில இருக்கார்கள் அப்படிங்கிறதா ரஷ்யாவுக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால ரஷ்யாவும் இதை சாக்கா பயன்படுத்திக்கிட்டு நம்ம பெரிய அளவுல முன்னேறி போவோம் அப்படின்னு இருந்தார்கள். ஆனா இந்த ஒட்டுமொத்த ஆட்டத்திலையும் அன்னை அமெரிக்கா அப்பப்ப சகுனி வேலையை காட்டுவாங்கிற மாதிரி ஒரு கைதி பரிமாற்றம் நடக்குது. நடந்த 6 மணி நேரத்துல ரஷ்யா மீது பர்டிகுலர் தடையை நீக்கிறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை இப்போதைக்கு நீக்க முடியாது, யுத்தம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லி you turn போட்டு அமெரிக்கா கிளம்பி போயிடுச்சு. இப்படி you turn போட்டு கிளம்பி போனதுக்கப்புறம் நம்மளும் பதிலுக்கு சகுனி வேலை பழக்காட்டி சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி ரஷ்யா காத்துக்கிட்டு இருக்கும்போது தான் சகுனி வேலையெல்லாம் நீங்கள் பார்க்க வேணானே, நேரடியாகவே இறங்கி செய்யுங்களேன் அப்படின்னு சொல்லி வாயை விட்டு ஒட்டுமொத்த உக்ரைனையும் பலி கொடுத்தாரு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி. அப்படி என்ன பண்ணாரு, அவர் என்ன பண்ணாருங்கிறத நேற்று பார்த்தோம். அதை தொடர்ந்து சுமியில எவ்வளவு பெரிய தாக்குதலை ரஷ்ய அதிபர் புட்டின் நடத்தினாருங்கிறதையும் விரிவா நேற்று 2 காணொலிகளா பார்த்தோம். இப்ப அந்த தாக்குதல் மிகப்பெரிய தாக்குதல், பெரிய அளவுல சேதாரம் அப்படிங்கிறது ஜாஸ்தி, இதுல மக்கள் குடியிருப்பு அது இதுன்னு பிஞ்சு தொங்குது. எங்க உக்ரைனுக்குள்ளையா அப்படின்னா அந்த சம்பவத்தை வச்சு அமெரிக்காவுக்குள்ள. காரணம் 24 மணி நேரத்தை யுத்தத்தை நிறுத்துறேன் நீங்க, ஆனா இப்ப என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி செனட்டு காங்கிரஸ் அங்க உள்ள ட்ரம்ப்புக்கு ஆகாதவன் அம்புட்டு பயலும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது தலைவனுக்கு சங்கட்டமா போச்சு, என்ன பண்றதுன்னே தெரில. ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல. கையை பிசைஞ்சுக்கிட்டா இருக்க இவர் என்ன பைடனா ட்ரம்ப் ஆச்சே, மறுபடியும் போடு you turn அப்படிங்கிறதா. அந்த யூ டர்னை ரகசியமா ரஷ்யால போய் போட்டு வந்திருக்காரு ட்ரம்ப். ரஷ்யா வெளிப்படையா அறிவிச்சிருச்சு. என்ன அப்படின்னா, மிக விரைவில் யாரும் எதிர்பார்க்காத சந்தர்ப்பத்தில் எந்த நிமிடத்தில் வேணாலும் ரஷ்ய அதிபர் புட்டினும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் சேர்ந்து பேசுவார்கள், நேருக்கு நேர் உட்கார்ந்து பேசுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டார்கள். இதோட பின்னணி அப்படிங்கிறது சுமி தாக்குதலுக்கு அப்புறம் ட்ரம்ப் ஒரு குழுவை அனுப்பிச்சிருக்காரு. அந்த குழு எங்க போச்சு அப்படின்னு தெரியல. ரஷ்யாவுக்கு போச்சா, இல்லை ரெண்டு பயலுகளும் சேர்ந்து எங்கேயாச்சும் உட்கார்ந்து பேசினாங்களா, இல்லை ஏற்கனவே இவனுங்க தான் தொடர்ந்து பேச்சுவார்த்தையாச்சே, தொடர்ந்து பேச்சுவார்த்தை, ஆஃபீஸ் மீட்டிங்கு இல்லை டேட்டிங் ஈவினிங் மாதிரி எங்கேயோ ஒரு பக்கத்தில் உட்காந்து பேசிக்கிட்டே தானே இருக்காங்க. அந்த டீம்லேயே இதையும் ஆட் பண்ணி அதான் இதான் ப்ரையாரிட்டி முடிச்சே தீரு அப்படின்னு பேச ஆரம்பிச்சாங்கன்னு தெரில. இப்போ ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு. எப்போ? மிக விரைவில்ட்டார்கள். எந்த நிமிடத்திலும் இருக்கும். டம்முன்னு கூட அந்த சந்திப்பு டேட்டை சொல்லலாம். இல்லை ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நின்றுட்டு கமான் கேமரா ஆன் அப்படின்னு கூப்பிட்டா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவ்வளவு வேகமாக காய்கள் நகரும் போது ஜெலன்ஸ்கியோட முடிவுகளும் வேகமாக நகரும் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.